அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலையை செய்ய வேண்டிய முறையில் செய்து ஒரு தனி பெருமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாளில் பலர் உங்களை கெட்டிக்காரன் என்று ஒப்புக்கொள்வார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது திறமையால் இன்று உங்களுக்கு புகழ் கூடும். எடுத்த வேலையை மிக மிக நல்லபடியாக செய்து முடித்து நான் ஒரு திறமைசாலி என்பதை நீங்கள் நிரூபிக்கும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மேல் உள்ள அதிகாரிகளுக்கு அல்லது வீட்டிலே உள்ள பெரியவர்களுக்கு உங்கள் மீது இன்று ஒரு அவநம்பிக்கை ஏற்படலாம். மாற்றுவது உங்கள் கையில். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் காட்டும் ஒரு முயற்சி யாருமே பழி சொல்ல முடியாத நன்முயற்சி. அந்த முயற்சியால் விளைவது ஒரு நன்மை. இந்த நாள் முயற்சியும் நன்றாக இருக்கிறது, கிடைக்கும் நன்மையும் நன்றாக இருக்கிறது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத ஒரு முயற்சி இன்று உங்கள் முயற்சி. தேவையான முயற்சி செய்து நன்மையை பெறுவது ஒரு பக்கம், தேவையில்லாத முயற்சி செய்து எந்த விதமான நற்பலனையும் பெறாமல் போவது இன்னொரு பக்கம். இந்த இன்னொரு பக்கம் இன்று உங்கள் பக்கம் இருக்கிறது. சற்று கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் சில வகைகளில் கிடைக்கும். செயற்கரிய செயல் செய்து புகழடையலாம். ஒரு நல்ல படைப்பினை படைத்து புகழ் பெறலாம். இன்று நீங்கள் உங்கள் பேச்சு திறனால் புகழ் பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூடுதல் கவனம் தேவை. உங்களது பேச்சு பொய் நிறைந்தது என்ற ஒரு புகார் சுமத்தப்படலாம். இதை சரி செய்ய வேண்டியது உங்கள் கடமை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீடு தேடி ஒரு உயர்வு வருகின்ற நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை மேல் சோதனை வருகின்ற நாளாக காட்டுகிறது. ஒரு குறிப்பிட்ட அளவுதான் உங்களால் தாங்க முடியும். மேலும் மேலும் ஏற்றினால் பளு கஷ்டம்தானே. அந்த கஷ்டம் படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகமாக உள்ள நாள் இந்த நாள். தேவையற்ற அனாவசியமான வருந்தக்கூடிய செலவு இன்று உங்களுக்கு ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு என்று காட்டுகிறது. எந்த செலவு உங்களுக்கு நன்மையை செய்கிறதோ, எந்த செலவு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கா இன்ப அதிர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு எதிர்பார்ப்பீர்கள் லாபமாக, ஆனால் பெற்றதோ அதைவிட பன்மடங்கு. இந்த நாள் அதிர்ஷ்டம் மிக்க நாள் உங்களுக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மேலுள்ள பெரியவர் உங்களை சற்று கடிந்து கொள்ளலாம். ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து அவர் உங்களை கடிந்து கொள்ளலாம். சற்று கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதையும் காட்டவில்லை, கெட்டதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை, தொழில் போன்ற விஷயங்களில் சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை, தொழில் போன்ற விஷயங்களில் சாதகமான ஒரு நல்ல பலன் கிடைப்பதற்காக நீங்கள் பகீரத பிரயத்தனம் செய்ய வேண்டி இருக்கிறது. கூடுதல் உழைப்பு கண்டிப்பாக தேவை நற்பலன் அடைய. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயரை எடுப்பீர்கள். இதன் காரணமாக பதவி உயர்வு அல்லது வேறு ஏதோ ஒரு உயர்வு ஏற்படும். இந்த நாள் உயர்வினை நீங்கள் காணும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நல்லதே செய்தாலும் அதை குறை சொல்லி உங்கள் மீது குற்றம் சுமத்த சிலர் பெரிதும் முயல்வார்கள். கூடுதல் கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொந்தரவுகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று இன்று நீங்கள் இருக்கலாம். எது நடந்தாலும் இன்று அது உங்களுக்கு நன்மையைத்தான் செய்ய வேண்டும். காலத்தின் கட்டளை அப்படி.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் எரிச்சல், மனப்புகைச்சல், வார்த்தையில் உஷ்ணம் இவைகளெல்லாம் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. இடம் கொடுக்காதீர்கள், சற்று கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு, நட்பு வட்டாரம், சொந்தங்கள் இவர்கள் மூலமாக ஒரு நல்லது இன்று உங்களுக்கு நடக்கும். பக்க துணையாக, நல்ல அரணாக இன்று அவர்கள் இருப்பார்கள். உறவுகள், நட்புகள் எவ்வளவு அவசியம் என்பதை இன்று நீங்கள் மீண்டும் ஒரு முறை உணர்வீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயத்தில் தலையிட்டு தேவையற்ற ஒரு நஷ்டத்தை நீங்கள் விலைக்கு வாங்கிக் கொள்வீர்கள் என்று காட்டுகிறது. கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள், எதிர்ப்பை கெடுக்கும் நாள். இந்த நாள் உங்களுக்கு நன்மை செய்யும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த செயல் சபை ஏறவில்லை, ஏனோ தெரியவில்லை, இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.